நம்ம அடுத்த வசனமாய் யோவான் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிப்போம். வாசி எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அதன்பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஆமென். இந்த வசனத்தை சிஸ்டர் சுஜாதா முன்பாக வந்து தியானிப்பார்கள்.
தேவனுடைய சிலுவையின் பாடுகளின் பூக்களை தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஐந்தாவது வசனம் தவிப்பு. ஹல்லேலூயா. இவ்வளவு நேரமும் ஆவியானவர் நம்மளோடு பேசினார். எத்தனை பேருக்கு அந்த வார்த்தைகள் அக்கினியாய் பற்றி எரிய செய்தது என்பதை நாம் ஒரு விசையாய் நினைப்பதற்கு இந்த வார்த்தையை நம்ம தியானிப்போம். என் வார்த்தைகளை அக்கினியும் இந்த ஜனத்தை விறகுமாக்குவேன், அது இவர்களை பட்சிக்கும். என் வார்த்தைகளை அக்கினியும் இந்த ஜனத்தை விறகுமாக்குவேன், அது இவர்களை பட்சிக்கும். எரேமியா ஐந்து பதினாலு பிற்பகுதி. இந்த நேரத்திலும் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எவ்வளோ காலங்கள் கடந்து போய் இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தில் இந்த இடத்துல உம்மை தியானிக்கும்படி எங்களை கூட்டி கொண்டு சேர்த்திருக்கிறீங்கப்பா. எங்களை நீர் விறகாய் மாற்றும். உம்முடைய வார்த்தை அக்கினின்னு சொல்லுகிறது வேதம். ஹல்லேலூயா. அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரியும்னு சொன்னீங்க. எரிகிற விளக்காய் எழும்பி நின்று பிரகாசிக்க தியானிக்கிற தியானங்கள் ஒரு சடங்காச்சாரமாக எங்களை விட்டு கடந்து போய் விடாதபடி ஆண்டவரே, எங்களுக்குள் கிரிய செய்யும்படி இருதயத்தின் பலகையை திறந்து கொடுக்கிறோம். விதையும் ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிறீர், உம்முடைய விரல்களால் அதை எழுதி அவர்கள் இருதயங்களிலே அதை வைத்து நான் அதன்படி செய்ய வைக்கிற கர்த்தர் என்று. இந்த நேரத்தில் ஒரு விசையாய் உங்கள் இருதயங்களை திறந்து கொடுப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சிலுவையிலே சொன்ன வசனித்த ஐந்தாவது வாக்கியம் தாகம். இந்த தாகத்தை பார்க்கும்போது அவர் கடந்து வந்த பாடுகள், அவர் பெற்ற சூழ்நிலைகள், அவமான சின்னங்கள், நம்முடைய பாவத்தின் கொடூரங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் எல்லாவற்றையும் சுமந்து அவருடைய சரீரம் அடைந்த வேதனையின் வெளிப்பாடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷ பிரகாரமாய் அவர் மாம்சத்தையும் சரீரத்தையும் உடையவராய் நம்மை போல் அவர் வந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் நம்முடைய பாவங்களை, அந்த சரீரம் செய்த அநியாயங்களை, அந்த சரீரம் ஆண்டவருடைய பரிசுத்த கூடாரமாய் மாற முடியாதபடி அவருக்கும் நமக்கும் இந்த பிரிவின் சுவரை தகர்க்கும்படி அது அவ்வாறு நிறைவேறும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து அறிந்தார். அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர். நம்முடைய மீறுதல்கள் என்ன, நம்முடைய பாவங்கள் என்ன, நம்முடைய கொடூரங்கள் என்ன, நம்முடைய தோஷம் என்ன என்பதை எல்லாம் அறிந்த கர்த்தர் அதை நிறைவேற்றும்படி ம மனுஷ சாயலாய் நம்மிடத்தில் வந்தவர். அந்த பாடுகளை முன் நமக்காய் சுமந்தவர். கடைசி நேரத்தில் அவர் சொல்கிற ஒரே வா காரியம், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன். ஹல்லேலூயா. ஒன்று மனுஷ சாயலை ஏற்று வந்தவர் நம்முடைய மனுஷ சாயலின் பாவங்களை, தோஷங்களை, மீறுதல்களை நீக்கும்படி மட்டுமல்ல, அவர் தேவனாயிருந்தும் தேவனுடைய பிதாவின் வாக்குத்தத்தத்தை, பிதா கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை, ஆதியிலே அந்த ஏதேன் தோட்டத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை நம்மத்திலே நிறைவேற்றும்படி வந்த ஒரு தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வேத வாக்கு நிறைவேறதை நம்ம சங்கீதங்களில் எல்லாம் நம்ம பார்க்குறோம். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் சுத்திகரிப்பிற்காக என்னென்ன காரியங்கள் செய்யப்பட்டது என்பதை எல்லாம் நம்ம வேதத்தில் நிறைய தடவை கேள்விப்பட்டவர்களாய் இருக்கிறோம், அறிந்தவர்களாய் இருக்கிறோம். ஆனாலும் இந்த நேரத்தில் உங்கள் முன்பு நான் இரண்டு விஷயங்களை வைக்க விரும்புகிறேன். இது என்னோடு பேசின காரியம். நான் இந்த வாக்கியத்தை பாஸ்டர்கிட்ட நான் கேட்கல. பாஸ்டர் சொன்னேன், நீங்கள் ஒரு வசனம் எடுங்க சிஸ்டர்ண்டு. தேவ சமூகத்தில் நான் ஆண்டவரே என்னத்தை சொல்ல போகிறேன் எனக்கே தெரியலையே ஆண்டவரேன்னொடனே தாகம் என்று எனக்கு ஒரு சத்தம் கேட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்கு இந்த இதுக்கு நான் என்னத்தை ஆண்டவரே நான் சொல்ல போகிறேன் எனக்கே தெரியாது என்று கேட்டபோது சமாரிய ஸ்திரீ எனக்கு கண்முன் காட்டினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் இந்த சமாரிய ஸ்திரீயை பற்றி நம்ம ஒரு விஷயாய் ஒரு இரு விஷயங்களை நாம் தியானம் பண்ணுவோம். யோவான் ஹல்லேலூயா நாலாம் அதிகாரம் நாலாம் அதிகாரத்தில் இயேசுவுக்கும் சமாரிய ஸ்திரீக்கும் இடையான உரையாடல்களை நம்ம பல தடவைகளில் வேதத்தில் கேட்டிருக்கிறோம். அவர் ஒதுக்கப்பட்ட ஒரு இடம், தள்ளப்பட்ட ஒரு இடம், புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடம். வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அலங்கோலமான வாழ்க்கை, ஒரு நிரந்தரமற்ற வாழ்க்கை. ஆனாலும் சமுதாயத்துக்கு பிறந்து யாருமே அந்த இடத்துல இல்லாத போதுதான் தண்ணி அள்ளவே வந்திருக்கிறார் அவர். அந்த இடத்தில் சந்தித்த சந்தித்த ஒரு நபரை நாம் பார்க்கும்போது இயேசு அவரை சந்திக்கின்றார். ஹல்லேலூயா. ஆனால் இதற்கு முன்பு அது கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கேள்விப்பட்டிருக்கிறார். எப்படி இருந்து? தள்ளப்பட்ட ஒரு நிலையில இருந்து அவமான சின்னத்தோடு வாழ்க்கையிலே பாவங்களை செய்து கொண்டு புறக்கணிக்கப்பட்ட இடையிலிருந்து கேள்விப்பட்டிருந்தாலும் கிட்ட தொட்டு பார்க்க, அவரை அனுபவிக்க அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை இயேசுவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த நிலையில நாம் இப்போ இருக்கிறோம்? நம்ம தொட்டு பார்க்க விளைகிறோமா? கேள்விப்பட்டதோடு மட்டும் விட்டு விடுகிறோமா? அல்லது அவரை அறிந்து கொள்ள நாம் முனைகிறோமா? அந்த தாகம் நமக்குள்ளே ஏற்படுகிறதா? சற்று சிந்திப்போம். இந்த வேளையிலும் உரையாடல்கள் கடந்து கொண்டு போகிறது. அவர் சொல்லுகிறார், எனக்கு தாகத்துக்கு தண்ணி தான். சர்வலோகத்தின் ஆண்டவர் தாகத்துக்கு தண்ணி தாண்டு ஒரு மனுஷ ரூபத்தில் இருக்கிற ஒரு ஸ்திரீ இடத்துல கேட்கிறார். ஹலே லூயா, ஹலே லூயா. நம்ம பழைய ஏற்பாடில் பார்க்குறோம், அவரே தன்னை பிளந்து கொடுத்து தாகத்தை தம் ஜனங்களுக்கு தீர்த்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன் வேலையாய் செய்ய சென்ற சிம்சோனுக்கு எதிரியை சங்காரித்த பின்பு அவன் தாகத்தினால் வறண்டு போய் கிடக்கிற போது அவர் பள்ளத்தாக்கிலிருந்து அவன் தாகத்தை தீர்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹலே லூயா, ஹலே லூயா. துறவு பக்கத்தில் இருந்தும் கண் மறைக்கப்பட்ட ஆகாருக்கு அந்த துறவை காட்டி தண்ணீர் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹலே லூயா. அப்படிப்பட்ட உன்னதமான தேவன் நம்முடைய அவருடைய வானகத்தின் பலகணியில் தந்து சகல ஜீவராசிகளும் மீண்டு கொள்ளும்படி, தாகம் தீர்க்கும்படி அவர் மடைகளை திறந்து நமக்கு தாகத்தை தீர்க்கிற கர்த்தர் ஒரு சாதாரண ஸ்திரியை, ஒதுக்கப்பட்ட ஸ்திரியை, தள்ளப்பட்ட ஸ்திரியை, பாவத்தில் இருந்த ஸ்திரியை, கேள்விப்பட்ட தன்னை பற்றி கேள்விப்பட்ட ஸ்திரியை கேட்டு பார்த்து கேட்கிறார், தாகத்துக்கு தண்ணிதா. அவருடைய தாகம் வித்தியாசமான தாகம். ஹலே லூயா. அவர் சொல்லுகிறார், என் தாகம் என்ன என்பது. அவருடைய தாகம் நித்திய ஜீவனுக்காக நம்மளை கொண்டு போகிற தாகம். ஹலே லூயா, ஹலே லூயா. அப்பொழுது அவர் சொல்லுகிறார், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிற இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய். அவ ஒரு புறக்க புறக்கணிக்கப்பட்டவளாக இருந்தும் இயேசுவோடு சொல்லுகிறார், நான் உமக்கு என்ன ஆண்டவரே நான் தண்ணிக்கு தாகத்தை தரணும் தர முடியும், நீர் எனக்கென்று எப்படி தாகம் தெரிய தாகத்துக்கு எனக்கு நீர் எப்படி எனக்கு தண்ணீர் தர முடியும்? ஏண்டா முடத்தில் மெண்டுக்குள்ள ஒரு பாத்திரமே இல்லையே. நாமளும் இப்படித்தான் கண் மறைக்கப்பட்டவர்களாக அவவிசுவாசிகளாக அவரிடம் நாம் கேட்போம், ஒன்று தடவை ரெண்டு தடவை அல்லது பலமுறை கேட்போம். நமக்கு கிடைக்காட்டி இவர்கிட்ட இந்த ஒரு விதமான தண்ணீரையுமோ ஒரு விதமான சலுகையுமோ ஒரு விதமான ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்க முடியாதுன்னுட்டு எத்தனையோ தடவைகளை ஒரு ஒரு அவவிசுவாசத்தோடு நாம் காற்றடிக்கப்படுகிற காற்றுக்கு அலைந்து தீகிற மிருகத்தை போலவே நம்முடைய வாழ்க்கையும் கடந்து செல்கிறது பிரியமானவர்களே. ஹலே லூயா, ஹலே லூயா. இந்த நாளிலும் அவர் சொல்லுகிற உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற ஒரே ஒரு வசனம், நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு என்னிடம் உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால். எப்படி அறிந்திருக்கிறோம்? நமக்கு தரப்பட்ட ஈவு அவருடைய புத்திரர்கள் என்ற ஈவு. இது நானும் நீங்களும் விலையில்லாத அவருடைய இரத்தத்தினால் சுதந்தரிக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஈவு. இந்த ஈவை எவ்வளவு நாம் அசட்டை பண்ணுகிறோம்? ஒரு விசையாய் சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த ஈவை நாம் எவ்வளவு தர நாம் அசட்டை பண்ணுகிறோம். அதற்கு ஆண்டவரே சொல்லியிருக்க, உனக்கு தரப்பட்ட தாளந்துகள் நீ மண்ணுக்குள் புதைத்து வைத்த ஒரு மனுஷராய் மனுஷியாய் நாம் இருக்கிறோமா?
கணக்கு கேட்பவர் நமக்கு முன்பு நின்று கேட்கிறார். பிரியமானவர்களே, இந்த தியானத்தின் மூலம் என்னை தொட்ட ஒரே ஒரு காரியம், எனக்கு தரப்பட்ட ஈவு, எனக்கு தரப்பட்ட சந்தர்ப்பங்கள், எனக்கு தரப்பட்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாவற்றையும் நான் எப்படி ஆண்டவருக்காய் தாகத்தோடு வேலை செய்தேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய தாகம் இந்த தாகமாயிருந்தது. அவருடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிற தாகம், ஆத்தும தாகம், ஒவ்வொரு நாளும் மன்னிக்கிற தாகத்தோடு அவர் நம்மத்தில் வந்த போது நாம் அந்த மன்னிப்பை நம்முடைய இருதயத்திலிருந்து உண்மையாக அவரிடத்தில் நம்ம கேட்டிருக்கோமா? வாய் உதடுகளினால் சொல்லிவிட்டு நம்முடைய செய்கைகளும் நம்முடைய மனங்களும் மாறாத நிலையிலே தான் இன்று வரையும் இருக்கிறோம். ஓமா இல்லையா? என்ன மாற்றம்! கிட்டத்தட்ட நாமெல்லாம் இந்த சத்தியங்களை ஒரு இருபத்தைந்து முப்பது வருடங்களாய் தியானித்து கொண்டே இருக்கிறோம். எதை நாம் விட்டு கொடுத்தோம்? எதை நாம் இழந்தோம்? எதில் நாம் நம்மளை மாற்றிக்கொண்டோம்? அடிக்கடி நாம் நம்மளை நாம் தியானிக்க வேண்டிய நேரம் இது. காலம் சமீபமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கேட் கேட்டப்பட் கேட்கப்பட்டவள் அவரை பற்றி அறிந்தவள் நானே என்று அவர் சொன்னபோது சடன்லியாக அவளுடைய சேஞ்சை நாம் பார்க்குறோம். என்ன செய்கிறாள்? அந்த தாகத்தை தீர்க்கிற அந்த உன்னதமான தேவனை தொட்டு பார்க்கிறா, ருசி பார்க்கிறா, மெண்டு கொள்ளுறா. அதை பெற்றவள் தன்னுடைய வாழ்க்கையில அவர் கொண்ட தாகம், ஒருவரால் நம்மளால் பல பேர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது, அவருடைய ராஜ்யத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது. உடனே என்ன செய்கிறாள்? ஓடிப்போய் தன்னுடைய சம்பவங்கள் எல்லாத்தையும், தான் கண்ட மெஸ்ஸியாவை, தான் கண்ட இரட்சகரை, தன் பாவத்திலிருந்து விடுதலை பெற்ற அந்த உன்னதமான இரட்சகரை பார்த்து மற்றவர்களுக்கு அறிவித்த ஒரு ஊரையே ஆண்டவருக்குள்ளாக திருப்புற அனுபவத்தை அவளுடைய இருதயம் அந்த நேரத்தில் மாற்றம் அடைந்ததை நாங்கள் பார்க்குறோம். ஹல்லேலூயா. இன்று நானும் நீங்களும் இந்த பலிமேடைகளிலிருந்து எத்தனை சத்தியங்கள் வார்த்தையானவராய் இயேசுவே அவர் வார்த்தைன்னு சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, கடந்து வருகிற அந்த வார்த்தைக்கு நாம் எவ்வளவு கீழ்ப்படிந்திருக்கிறோம்? என்ன மாற்றத்தை நாம் பெற்றிருக்கிறோம்? என்ன வாழ்க்கையில் கிரிகளை நாம் நடப்பித்திருக்கிறோம்? எத்தனை ஊரை நாம் திருப்பி இருக்கிறோம்? நாம் போய் நிற்க வேண்டிய ஒரு இடம் உண்டு பிரியமானவர்களே. இறுதி நாளில் ஒரு ஆத்துமத்தை கொடந்தாயாண்டு கணக்கு கேட்கிறவர் அக்கினியாய் நிற்கும்போது அந்த இடத்துல நாம் என்ன சொல்லுவோம்? ஒரு விசையாய் சிந்திப்போம், ஒரு விசையாய் சிந்திப்போம். ஹல்லேலூயா. இந்த கிருபையின் வரத்தை, தாகத்தை ஆண்டவர் சமூகத்தில் கேட்போம். ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நமக்கு முன்பாக அவர் எழுதி வைத்து போயிருக்கிறார். லாசரு ஐஸ்வர்யவான். லூக்கா அதிகாரத்தில் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். ஐஸ்வர்யங்கள் நமக்கு கிடைக்கும்போது, தாளந்துகள் நமக்கு கிடைக்கும்போது, எல்லாவற்றையும் இந்த உலகத்திலே அனுபவித்து விட்டு நம்ம போய் சேர வேண்டிய ஒரு ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று நரகம், ஒன்று தேவனுடைய மோட்ச வீடு. ஹல்லேலூயா. நரகத்திலிருந்து ஒருத்தர் சத்தம் விட்டு கூப்பிடுகிறார், அந்த ஐஸ்வர்யவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனோடு அவனுடைய மேசையின் துணிக்கைகளை விழும்படி அந்த துணிக்கைகளுக்காய் காத்து தன் துக்கத்தால, தன் துயரத்தினால, வேதனையினால, வறுமையினால, அவமானத்தினால, தரித்திரத்தினால வாழ்ந்த லாசரு ஆபிரகாம் மடியிலே தேற்றப்படுகிற அந்த காட்சியை அவர் பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஐஸ்வர்யம் ஒன்றுக்கா ஏங்குகிறார் பிரியமானவர்களே. லாசரின் நுனி விரலில் இருந்து ஒரு தண்ணீர் துளி தன்னுடைய நாவை தாகம் தீர்க்கும்படியாக விண்ணப்பம் பண்ணுகிறார். முடிந்ததா? முடியவில்லை. தேற்றப்பட்டாரா? தேற்றப்படவில்லை. ஆனாலும் அவர் மூலம் நமக்கு ஆண்டவர் ஒரு சத்தியத்தை எழுதி வைத்திருக்கார். என்னை போல என் சகோதரர்கள் இந்த பூமியிலே இருக்கிறார்கள். என்னை போல நான் ஐஸ்வர்யங்கள் கிடைத்தும், தருணங்கள் கிடைக்கும், சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் அறிந்தும் இயேசுவால் தொடப்படாதபடி என் இருதயத்தை கடினப்படுத்தி என் போன் மனம் போன போக்கிலே நான் வாழ்ந்தேனே. நான் மனம் திரும்பாதபடி, அவரை விசுவாசிக்காதபடி, அவருடைய உடன்படிக்கையின் திருமுழுக்குக்குள் நான் வராதபடி, அவருடைய புத்திரராய் மாற முடியாதபடி, இந்த மோட்ச பேரின்பத்தை நான் அடைய முடியாதபடி என்னை நான் அழித்து கொண்டேனே. என் ஐஸ்வர்யம் என்னை மறைத்ததே, என் பெருமிதம் என்னை மறைத்ததே, என் படிப்பு என்னை மறைத்ததே, என் ஜாதி, என் சடங்காச்சாரங்கள், என் தோ பரம்பரைகள், மற்றவருடைய வார்த்தைகள், என்னுடைய ஈகோ எல்லாமே என்னை மறைத்ததே. பெற்றுக்கொண்டதும் இழந்ததும் மோட்ச இன்பத்தை, துக்கத்தை, வியாகுலத்தை, எரிகிற அக்கினியை. இந்த நாளிலும் அதே லாஸ் ஐஸ்வர்யனைப் போல நாமளும் இருக்கிறோமா? அல்லது லாசரை போல நம்மளோட வாழ்க்கை இருக்கின்றதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு விஷயாய் சிந்திப்போம். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், என்னுடைய சகோதரர்கள். இந்த வேளையிலும் நம்மையும் ஆண்டவர் கேட்கின்றார், உன்னுடைய சகோதரர்கள். இந்த பூமியில சிருஷ்டிக்கப்பட்ட ஒவ்வொன்றும் என்னுடையதா இருக்கிறபடினால் அது எல்லாம் என்னுடைய, உன்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள். இவர்களுடைய ஆத்தும ரட்சிப்புக்கு உன்னுடைய ஐஸ்வர்யம், உன்னுடைய தாளந்துகள், உன்னுடைய நேரங்கள், உன் படிப்புகள், உன் வசதிகள், வாய்ப்புகள், நீ பெற்ற திருவார்த்தைகள், என்னிடத்தில் பெற்ற ஈவுகள் எவ்வளவு தூரம் என்னுடைய தாகமையாக தாகமாகிய இந்த ஆத்தும ரட்சிப்பை நிறைவேற்ற பயன்படுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உடைப்போமா நம் இருதயத்தை? நம்ம நெடியிலையும் நம்ம பாடுகிறோம், எரிந்து கொண்டே இருப்போம்.
என் ஜீவன்கள் முடியும் வரைக்கும் உமக்காய் என்று. எதற்காய் எரியும்படி? இந்த வார்த்தையை நாம் ஒரு விசையாய் நம்முடைய இருதயங்களை ஏற்றுக்கொள்வோம். இந்த நாளிலாவது நம்முடைய இருதயத்தை கிழித்து கொள்ளுவோம். ஹல்லேலூயா. நம்முடைய சிந்தனையை கிழித்து கொள்ளுவோம். இயேசு கொண்ட தாகத்தின் ஆசீர்வாதத்தின் இந்த ஐஸ்வர்யத்தின் இந்த சம்பூர்ண நம்மை மேலே இந்த நேரத்தில் ஊற்றப்படும்படியாய் ஒரு விசையாய் நம்மளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். எல்லோருமாய் எழுந்து நின்று இந்த பாடலை பாடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஒருவர் கூட ஆண்டவரே அந்த ஐஸ்வர்யனை போல் இருக்காதபடி நல்ல சமாரியா பெண்ணின் சுபாவங்களை நாங்கள் தரித்து கொள்ளும்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்கள் சுபாவங்கள் மறைக்கப்படட்டும், எங்கள் மாம்சத்தின் கிரிகள் அழிக்கப்படட்டும், எங்களுக்குள்ளாக உண்டாயிருக்கிற வைராக்கியங்கள், சடங்காச்சாரங்கள் மறைக்கப்பட்ட எங்கள் கண்களின் செதிர்கள் நீக்கப்படட்டும். ஹல்லேலூயா. கேட்கிற வார்த்தைகள் எல்லாம் அக்கினியாய், ஹல்லேலூயா, அக்கினியாய், அக்கினியாய், அக்கினியாய் எங்கள் மத்தியிலே இறங்கும்படி எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. நாங்கள் உமக்காய் எரிந்து கொண்டு இருக்கணும் எசப்பா. உம்முடைய ராஜ்யத்திலே வந்து சேரும்போது நல்ல மந்தைகளேன்னு ஒரு சொற்களை கேட்கிற ஒரு இருதயம் எங்களுக்கு உண்டாகும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. எதுவுமே நாங்கள் பிறக்கும் போது கொண்டு வரையில பிரியமானவர்களே, எல்லாம் அவருடைய ஈவினால, தயவினால், அவருடைய காருண்யத்தினால், அவருடைய நாமத்தின் சகாயத்தினால பெற்றுக்கொண்டது பிரியமானவர்களே. ஒரு விசையாய் நம்முடைய இருதயம் கசக்கப்படட்டும். ஹல்லேலூயா. ஒரு விசையாய் நம்முடைய இருதயம் புளியப்படட்டும் அவருக்காய். இந்த தாக நம்முடைய சிரசில் இருந்து கீழ்கால் வரையும் ஆரோனின் சிரசில் விழுந்த அபிஷேகமாய் இறங்கட்டும். இந்த நேரத்தில் நம்முடைய உணர்வுகள் எல்லாம் அவருடைய தாகமாய் மாறட்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா நிரப்புங்க ஆண்டவரே, ஒரு விசையாய் நிரப்புங்க. எங்களுடைய சுபாவங்கள், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய ஐஸ்வர்யங்கள் என்று நாங்கள் ஓடாதபடி ஆண்டவரே, நியமிக்கப்பட்ட அந்த நேரத்தில், ஒதுக்கப்பட்ட காலத்தில் நாங்கள் எதையாவது சரி உமக்காய் செய்யும்படியான ஒரு பாரம், உம்முடைய ராஜ்யத்தை கட்டுகிற பாரம், அநேக அழிந்து போகிற ஆத்துமாக்களை உம்முடைய அண்டையிலே கொண்டு வருகிற பாரம், இந்த தாகங்களை நிரப்பும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்க ஆண்டவரே. எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய். பாடுவோமா? எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன். என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன். என் ஜீவன் பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன். தாகமாய் நிற்கிற ஆண்டவரே, வறண்டு போய் நிற்கிற ஆண்டவரே, அக்கினியாய் இறங்கி எங்களை நிரப்புங்க. எங்க ஜீவன் உம்முடையது ஆண்டவரே. இந்த ஜீவன் இந்த உலகத்திலே இருந்து எடுபடும் நாள் வரைக்கும் ஆண்டவரே உமக்காய் ஓடுகிற ஓட்டத்தை இந்த மான்கால்களை தாங்க, உமக்காய் கிரியை செய்கிற அந்த கரங்களை தாங்க, உம்முடைய நினைவாய் ஓடுகிற அந்த நினைவை தாங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின் தாகங்கள் மீது பரவி பாயட்டும், இந்த சபை மீது பாயட்டும். இந்த சபையை இந்த இடத்துல நீங்க உண்டாக்கினது ஆண்டவரே, அநேகருக்கு உம்முடைய தாகம் பார்க்கப்படுகிற குடங்களாய் நாங்கள் மாறணும் ஆண்டவரே. இந்த நாளும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா, ஒப்பு கொடுக்கிறோம். வெறுமையாய் நிற்கிறோம் ஆண்டவரே, வெறுமையாய் நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் நிரப்பினால், நீர் எங்களை இயக்கினால், நீர் எங்களுக்கு பலன் தந்தால், நீர் எங்கள் மீது அசைவாடினால், நீர் திறந்து கொடுத்தால், ஓ ரிக்கரா ஷாலாதர பலதர பலதர ரிக்கர பலதர. இந்த நேரத்தில் அக்னியாய் எரிவோம் ஆண்டவரே, அக்னியாய் எரிவோம் ஆண்டவரே. இன்னோட வாங்க ஆண்டவரே, இன்னுமாய் செய்ய உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்கள் எங்கள் மறக்கப்பட மறக்கப்பட உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, பெரிய ஒரு பாரத்தை, பெரிய ஒரு உத்தியோகத்தை தந்துட்டு எங்கிட்ட கணக்கு கேட்கிற கண்காணியாய் நிக்கிறீங்க ஏசப்பா. இந்த உத்தியோகத்தை நாங்க உண்மையாய் ஓட உதவி செய்யுங்க, உண்மையாய் ஓட உதவி செய்யுங்க. கொஞ்சத்துல உண்மையாய் இருக்க ஓட செய்யுங்க ஆண்டவரே. எரிந்து கொண்டே இருப்பேன் எப்போதுமே உமக்காய், என் ஜீவன்
பிரியும் வரை எரிந்து கொண்டே இருப்பேன்.
எல்லா துதியும் அவர் ஒருவருக்கே உண்டாவதாக.
ஆமென்.